17 வயதில் பாலிவுட்டை நோக்கி மும்பையில் தன்னுடைய அம்மா தன்னுடைய தங்கையோடு சினிமா வாய்ப்பு தேடி வந்த ஒரு நடிகை. அது பிறகு என்ன ஆச்சு? சினிமா வாய்ப்பு கிடைச்சதா, அவங்களுக்கான இதாச்சா, இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்படி 17 வயதில் மும்பைக்கு சினிமா வாய்ப்பு தேடி வந்த அந்த நடிகை இப்போ 30,000 கோடி சொத்திற்கு தன்னுடைய 2 மகன்களுக்கு பங்கு உண்டு அப்படின்னு ஒரு சட்ட போராட்டம், சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை. 30,000 கோடி அப்படி என்ன விஷயம், யார் இந்த நடிகை, எங்கிருந்து, எந்த மாதிரியான விஷயங்கள் இதில் இருக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம மொத்தமாக பார்க்க போகிறோம். குறிப்பாக karishma kapoor, நம்ம இந்திய சினிமாவில் குறிப்பாக பாலிவுட்டில் கரிஷ்மா கபூரை தெரியாதவங்களே இருக்கவே முடியாது. அவ்வளோ ஸ்டார்ஸ் கூடிய நடிச்சவங்க. அவங்க என்ன வராங்க, ஒரு கட்டத்தில் 2003 sanjay kapoor அப்படின்ற மிகப்பெரிய தொழிலதிபரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. இந்த திருமணம் எப்படி நடந்ததுன்னா, நம்ம அம்பானி வீட்டு திருமணம், அதானி வீட்டு திருமணம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தாண்டி ஒரு படி, அதாவது இந்திய நட்சத்திரங்களிலே இப்படி ஒரு கல்யாணம் நடந்ததே இல்லையப்பா அப்படின்னு டெல்லியில மிக பிரம்மாண்டமான ஒரு திருமணம் அது. இந்தியாவை தாண்டி ஏசியாவை தாண்டி உலகமே கொஞ்சம் அப்படி அந்த மீடியாக்கள்லாம் வந்து இந்த நடிகையுடைய கல்யாணமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு திருமணமா 2003 நடக்குது. சஞ்சய் கபூருடன் அவர் ஒரு தொழிலதிபர், karishma kapoor ஒரு என்ன சொல்றது, சினிமா ஓகே வேணாம், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இதோட முடிச்சுக்கிறேன் நான், என்னுடைய கேரியருடைய உச்சத்தில் நான் ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டேன், என்னுடைய கேரியர் டவுனே கிடையாது அப்படின்னு ஒரு அருமையான ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை வாழறாங்க. அந்த வாழ்க்கையினுடைய சாட்சியாக 2 பிள்ளைகள் அவங்களுக்கு வந்து இப்படியா போயிட்டு இருக்கு. sanjay kapoor வந்து பல தொழில்கள் அவருக்கு வந்து அந்த தொழில்களை சேர்த்து கரிஷ்மா கபூரும் பார்த்துக்கிறாங்க. இப்படியா போயிட்டு இருக்க இந்த வாழ்க்கைக்குள் ஏதாவது ஒரு புயல் அடிக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும் இல்லைங்களா? பணம் அதிகம் இருக்க இருக்கிற இடத்தில், புகழ் அதிகம் இருக்கிற இடத்தில் வந்து பிரச்சனைகளும் அதிகம் இருக்கும் அப்படின்னு மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இந்த பிள்ளைகள் மேல வந்து 2 பிள்ளைகள் மேல ஒரு அபரிதமான பாசம் வந்து karishma kapoor. ஏறக்குறைய அந்த குழந்தைங்களுக்காகவே அவங்க விளம்பர படத்தெல்லாம் நடிக்கிறதெல்லாம் விட்டுறாங்க. வந்து ஒரு கட்டத்தில் நான் கேமரா முன்னாடியே வரவே மாட்டேன், நான் வந்து ஆக்ஷன் கட்டுக்கே நான் நிற்க மாட்டேன் நான். ஏன்னா என் உலகமே 2 குழந்தைகள் தான். இவ்வளவு சொத்து இருக்குது, அந்த சொத்துக்களை தாண்டி என்னுடைய 2 சொத்துக்கள், 2 கண்ணு வந்து என் குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்க மேல அவ்வளோ ஒரு பாசம். அப்படி இருக்கும்போது அவருடைய கணவர் சஞ்சய் கபூரும் ஒரு பக்கம் தொழில், ஒரு பக்கம் குழந்தைகள், மனைவி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரும். அவருக்கு ஒரு அடிக்ட் என்னன்னா, இந்த போலோ விளையாட்டு இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து பெரிய ஒரு என்ன சொல்றது, சில பேர் சில விளையாட்டு மேல பைத்தியம் ஆயிடுவாங்க வந்து. சிலர் வந்து இந்த கேம்லிங் விளையாடும் போது எப்படி வந்து பயங்கர அடிக்ட் ஆயிடுவாங்க. குதிரை பந்தயத்தில் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் கமான் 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 கத்திக்கிற கோட்டீஸ்வரெல்லாம் உண்டு வந்து. நீங்கள் இந்த சென்னை கிண்டியில் வந்து நான் அப்போ சென்னைக்கு வந்த புதுசுலாம் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த ரேஸ் கோர்ஸில் குதிரை பந்தயம் இதுவும் நடக்கும். இந்த ரயில்வே ஸ்டேஷனு மூளை முடுக்கு கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் அந்த ஓரம் ஏதோ சின்ன நோட்டு மாதிரி வச்சு எழுதிக்கிட்டே இருப்பாங்க வந்து. இது சாமானிய மக்கள். கோட்டீஸ்வரர்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரேஸ் கிளப்புக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கோட் சூட்லாம் போட்டுட்டு அவங்க வந்து டிக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
அதாவது சாமானியன் சரி கோட்டீஸ்வரன் சரி, அவனவன தகுதிக்கு ஏற்ற மாதிரி அதில் வந்து பந்தயத்தில் நீங்கள் வந்து காசு கட்டலாம் அப்படின்ற ஒரு பயங்கரமான அடிக்டான ஒரு சூதாட்டம் அது. அப்படிதான் பார்த்தீங்கன்னா சஞ்சய் கபூருக்கு என்னன்னா போலோ விளையாடுறது. அதுவும் அவர் இந்தியாவில் விளையாட மாட்டார், நேராக கிளம்பி இங்கிலாந்து போயிடுவார். ஏன்னா அவ்வளோ பெரிய ஆள், நினச்ச போது இங்கிலாந்து போகக்கூடியது. இங்கிலாந்து போய் விளையாடிட்டு இது பண்ணிட்டு அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு லண்டனில் மற்ற நகரங்களில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வருவார். இது karishma kapoor கொஞ்சம் வருத்தம் தான் வந்து. ஏன்னா நீங்கள் விளையாடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இந்தியாவில் விளையாடுங்க, இங்கே இல்லாததா, அதே சமயத்தில் குடும்பத்தை பாருங்க, குழந்தைங்களை பாருங்க அப்படின்ற ஒரு சின்ன சின்ன உரசல்கள் வரும். அது சரியாயிடும் வந்து. 1000 தான் நீங்கள் சொடக்கு போட்டு கூப்பிடுறதுக்கு 1000 வேலைக்காரர்கள் இருந்தாலும் எவ்வளோ பணிவிடை செய்வர்கள் இருந்தாலும் வந்து கணவன் மனைவி உறவு, கணவன் மனைவி பிள்ளைகளுடைய அந்த பாசம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இப்படியா அவர் வந்து அந்த போலோ விளையாட்டுக்கு அவர் போய்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு தடவை ஒரு குழந்தைக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகுது, வந்து ரொம்ப மோசமாக போகுது. அந்த குழந்தை வந்து அப்பா அப்பான்னு கேட்குது. karishma kapoor வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. டெல்லியிலே பெரிய மருத்துவமனை, அங்கே ட்ரீட்மெண்ட் இருக்குது. அவங்க அப்பா கிட்ட பேச வைங்க, அவங்க அப்பா பக்கத்தில் இல்லையான்னு டாக்டர் சொல்றாங்க. அப்போ வந்து இவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. யார? தன்னுடைய கணவர் சஞ்சய் கபூருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அவர் ஃபோனை வந்து சைலண்ட் மோடில் வச்சுட்டு அவர் வந்து போலோ விளையாடிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் பயங்கர எரிச்சல் ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மிஸ்டு கால் மேலே இருக்குது. எடுத்து பேசணும்போது கரிஷ்மா அழ ஆரம்பிக்கிறாங்க. வந்து பயங்கரமாக அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னு, உங்களுக்கு வந்து குழந்தை முக்கியமா உங்கள் விளையாட்டு முக்கியமா அப்படின்னு கொஞ்சம் காரசாரமாக கேட்கும்போது, என் விளையாட்டு தான் முக்கியம், அதன் பிறகு தான் என் குழந்தை, நீ தான் குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கிறியா, தொடக்கி போட்டால் 1000 பேர் இருக்காங்களே, நம்மகிட்ட இருக்கிற பணத்தை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாமே, எதுக்கு என்ன போட்டு இம்சை பண்ணிக்கிட்டு இருக்க, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு இல்லை பார்த்துக்கிறாங்கல்ல, என்ன ஆயிட போகுதுன்ற ஒரு வார்த்தை என்ன ஆகுது ஒரு தாயோடைய உள்ளத்துல. நீங்க ஒரு நல்ல கணவன், அதை தாண்டி நல்ல தகப்பன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க அதான் சொல்றேனே, கொட்டி கிடந்த தங்கமும் குவியலாக வைரமும் இருந்தாலும் சரி, ஒரு மனைவி எதிர்பார்க்கறதுன்னா நல்ல கணவனை தாண்டி நல்ல தகப்பன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் வேணும். என்னையா நீ இப்படியாப்பட்ட ஒரு அப்பனா இருக்கிற, ஆனாவனா கிளம்பி போயிடுற, இதுதான் நான் இது ஒண்ணு. அது என்ன ஆயிடுது, இந்த வார்த்தை மோதல் வந்து குடும்ப சண்டையாக மாறுகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுகிறது, பயங்கர சண்டையா மாறுது. சஞ்சய் கபூர் என்ன பண்றாரு, ஒரு வார்த்தையை விடுறாராம் வந்து வந்து நீ என்ன சாதாரண விட்டு இதுதானே வந்து, நீ ஒரு நடிகை தானே, நீ என்ன பெரிய இதுவான்னா, நீ பிறக்கிறத சொல்லவே வந்தா பானின் சில்வர் ஸ்பூனு கோல்டன் ஸ்பூனா, நான் அப்படி கிடையாது, நான் அப்படிதான், நான் வந்து பிறக்க சொல்லியே வந்து தங்க ஸ்பூனோட சாப்பிட்டு பிறந்தவன், நீ ஆப்ஸ்டால் ஒரு நடிகை தானேன்ற ஒரு வார்த்தையை விடுறாரு. கரிஷ்மா நொந்து போயிடுறாங்க. அந்த நடிகையை பார்த்து தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அந்த நடிகைக்கு பார்த்து தானே ரெண்டு பேருக்கு வந்து முத்தான ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தையை பார்க்கறது கூட உங்களுக்கு வக்கலன்னா அப்புறம் நீ என்ன பெரிய தொழிலதிபர் அப்படின்ற ஒரு வார்த்தை என்ன ஆயிடுது, பெரும் சண்டையாக மாறுது. விவாகரத்துக்கு அப்ளை பண்ணாங்க. விவாகரத்துக்கு அப்ளை பண்ணும்போது விவாகரத்தில் என்னன்னு கேட்குறாங்க, குடும்ப வன்முறையை வந்து அவர் தூண்டி விடுறார், குடும்ப வன்முறையில் அவர் ஈடுபட்டாரு sanjay kapoor அப்படின்னு. எப்படி அவங்களுடைய திருமணம் இந்தியாவே திரும்பி பார்த்ததோ அதே போல வந்து sanjay kapoor karishma கபூருடைய விவாகரத்தும் இந்தியாவும் இந்தியாவை தாண்டி தெற்காசியும் திரும்பி பார்க்குற அளவுக்கு அந்த விவாகரத்து எடுத்துக்கிட்டே போகுது. ஏறக்குறைய சுப்ரீம் கோர்ட்ல போய் தான் அவங்களுக்கு விவாகரத்து கிடைக்குது. விவாகரத்து கிடைக்கும் போது ரெண்டு குழந்தை யார் பக்கம் அப்படின் போது தாயோட பக்கம் தான், தாய் தான் வளர்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. ஜீவனாம்சம் அப்படின்னு ஒரு விஷயத்துல 70 கோடி ரூபாய் ஒரே தவணையில் கொடுக்குறார். இது தவிர பார்த்தீங்கன்னா மும்பையில் ஒரு வீடு கொடுக்குறார் யார்? sanjay kapoor. ரெண்டு பிள்ளைகளுடைய படிப்பு செலவிற்கு மாதம் 10 லட்சம் ரூபாய் அப்படின்னு ஒரு தொகையை வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறார். இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் டெல்லி வாசமே எனக்கு வேணாம், போதும், நான் கிளம்பி மும்பைக்கே போகிறேன், என்னுடைய தாய் வீட்டுக்கே கிளம்புறேன்னு சொல்லி karishma kapoor ரெண்டு பிள்ளைகளை கூப்பிட்டு நாங்கள் வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் sanjay kapoor வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனியை உருவாக்குகிறார். அது உருவாக்குறது அதனுடைய மதிப்பு வந்து 30,000 கோடி. அப்போது ரெண்டாவது மனைவியாக பிரியா என்பவரை வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு. அந்த பிரியா அந்த கம்பெனியினுடைய ஒன் ஆஃப் the managing டைரக்டராக உடனே ஆயிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா கரிஷ்மா கபூருக்கு வந்து இன்னொரு திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க தரப்புல இருந்து அவங்க சகோதரி கரீனா கபூர் அழுத்தம் கொடுக்குறாங்க. எனக்கு வேணான்றாங்க. என் குழந்தைங்களுக்காக தான் அங்கே வந்து சண்டை போட்டு நான் வந்தேன், திரும்பவும் ஒரு திருமணத்தில் எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை, என் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. இப்போ என்ன ஆகுது, இந்த sanjay kapoor இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் வந்து அந்த போலோ விளையாட்டு மேலே ரொம்ப பெரிய ஆர்வமான ஆள். ஒரு சமீபத்தில் போலோ அவர் வந்து விளையாட போகிறாரு, இங்கிலாந்தில் விளையாடிக்கிட்டு இருக்காரு. எங்கிருந்தோ வந்த ஒரு தேனி வந்து முதல்ல அவர் கடிக்குது. அவருக்கு இந்த மாதிரியான பூச்சிகள் கடியெல்லாம் வந்து அப்போ வந்து பெரிய அலர்ஜி வந்து அந்த தேனி கடி வந்து அவருக்கு என்ன பெரும் அலர்ஜியாக மாறுது. அது உடம்புல திட்டு திட்டா ஒரு இது உருவாக்குது. அந்த தேனியும் உள்ளே போயிடுதுன்றாங்க. உள்ளே போயிட்டு அந்த அலர்ஜியும் சேர்ந்து அவர் கொஞ்ச நேரத்தில் சுருண்டு விழுறாரு. மாரடைப்பால் அவர் இறந்து போயிட்டார் அப்படின்ற ஒரு தகவல் வருது. என்ன தேனிக்காக இவ்வளோ பெரிய இது ஆகுமா அப்படின்ற ஒரு விஷயம் போது, ஆமாம், இல்லை இதுல இருந்து பல மர்மங்கள் இருக்குது, இது வந்து இது கிடையாது, இது சதி வேலை அப்படி இல்லை மீடியாக்கள் அப்படி தானே எழுதுவாங்க. இல்லை இதில் இங்கிலாந்து போய் அது மாதிரியான நிலைமைக்கு உண்டாக காரணம் என்ன? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. ரிப்போர்ட் வந்த பிறகு இல்லை இதுதான் இவருடைய மரணத்துக்கு காரணம் பெரிய அதிர்ச்சியாகுது, பெரிய செய்தியாகவும் மாறுது. கரிஷ்மா கபூருக்கும் விஷயம் தெரியுது. அது அப்படியே கொஞ்ச நாள் அடங்கி போகுது. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த சொத்து இருக்குது இல்லைங்களா, 30,000 கோடி, அந்த சொத்து யாருக்கு இல்லது அந்த சொத்தில் கரிஷ்மா கபூருடைய 2 பிள்ளைகளுக்கு பங்கு உண்டா அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது அவருடைய அந்த மனைவி, ஆக்சுவலாக அவருக்கு வந்து 3 பொண்டாட்டி, இந்த மூன்றாவது மனைவி பிரியா என்ன செய்கிறாங்க, ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளை பேரில் இருக்கிற ஏகப்பட்ட ஷேர்லாம் வாங்கி உள்ள சேர்த்துறாங்க. அவங்க வந்து ஒன்றாவது மெம்பர் ஆயிடுறாங்க அந்த போர்டில். இப்போ என்ன சொல்கிறாங்க சட்ட வல்லுநர்கள், கரிஷ்மா கபூருக்கு இது வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, நீங்கள் ஆல்ரெடி ஜீவனாம்சம் வாங்கிட்டீங்க, ஒரு வீடும் வாங்கிட்டீங்க, நீங்கள் கம்ப்ளீட்டாக அங்கேருந்து விலகி வந்துட்டீங்க, இதில் எப்படி நீங்கள் வந்து உரிமை கோர முடியும் அப்படின்றாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் உரிமை கோரலாம், நீங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது தானே அந்த குழந்தை பிறந்தது, அவ்வளோ பெரிய சொத்து அப்படின் பொழுது இந்த குழந்தைகளுக்கு வாரிசுகளுக்கு பங்கு உண்டு அப்படின்ற ஒரு சட்ட போராட்டம் இது நடந்துகிட்டு இருக்கு. வந்து எப்படி இந்தியாவே திரும்பி பார்க்க வச்ச ஒரு விஷயம், எப்படி இந்தியாவே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு விவாகரத்து, இந்த விவகாரம் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கு வந்து. இப்போ என்னன்னா sanjay kapoor வந்து அடிக்கடி வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, சில பேர் வந்து அந்த தன்மானத்தை தூண்டி விடுவாங்க தெரியுங்களா? அப்போ வந்து ஏன்னா ஒரு பேட்டியில தான் karishma kapoor இலைமறை காய்மறையா சொல்லியிருக்காங்க. என்னன்னா, என்னுடைய தன்மானம், நான் வளர்ந்த விஷயம், நான் போராடி வந்ததெல்லாம் அடிக்கடி சுட்டி காட்டுவாரு. நீ தெரியும் இல்லைங்களா, ரொம்ப லோல இருந்து வந்தவங்களும் ஒரு பெரிய அளவில் யாராவது கல்யாணம் அவங்களும் பெரிய அளவு ஆயிட்டாலும், நீ எங்கேருந்து வந்த தெரியுமா, நீ எங்க படுத்திருந்த தெரியுமா, நீ எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா, நீ கூழ் குடிச்சிருந்த வந்து நீ ஆள் தெரியுமா, நீ வந்து 7 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றியா, இப்படிலாம் திரும்ப திரும்ப ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆயிடும், அவங்க தன்மானத்தை தூண்டுற மாதிரி ஒரு விஷயமாகும். அவங்கள ரொம்ப மோசமான நிலைக்கு கொண்டு வர அப்படியாப்பட்ட மன அழுத்தத்திற்குள்ள நான்லாம் வந்து பலமுறை ஆளாயிருக்கிறேன். எப்படி அப்படின் பொழுது karishma kapoor, கரீனா கபூர் ரெண்டு பெண் பிள்ளைகள், அவங்க அம்மா இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் சின்ன வயசாக இருக்கும்போதே அவங்க அப்பா ஓடி போயிடுறாரு, கிளம்பி ஓடி போயிடுறாரு. ஓடி போன பிறகு இவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டு பெண் பிள்ளைங்களையும் இட்டுக்கிட்டு கூட்டிகிட்டு வந்து மும்பைக்கு வராங்க. மும்பைக்கு வந்து தன்னுடைய மகளை, பெரிய மகளை எப்படியாவது பாலிவுட் சினிமாவுக்குள்ளே உள்ளே சேர்க்கணும்னு. நீங்கள் பாலிவுட் சினிமா சாதாரண விஷயமே, நம்ம கோலிவுட்லேயே வந்து அவ்வளோ சீக்கிரம் போய் கதவை திறக்கே திறக்காது. அங்கெல்லாம் வந்து 8 பூட்டு 9 கதவு எல்லாம் இருக்கிற ஒரு இடம். அங்கே முட்டி மோதி பார்க்குறாங்க. அப்புறம் வந்து விளம்பர படங்கள் நடிக்கிறாங்க, அப்புறம் மேகசின் அட்டைப்படங்களில் போய் போஸ்ட் கொடுக்குறாங்க. ஒன்றும் வாய்ப்பே இல்லை. ஏதோ ஒரு வழியில் ஒரு வாய்ப்பு வருது. அந்த வாய்ப்பை karishma kapoor மிக திறமையாக கையில் பிடிச்சிக்கிறாங்க. திறமையும் தாண்டி நேரம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது ஒர்க் அவுட் ஆகணும். அப்படி நேரம், அதிர்ஷ்டம் எல்லாம் வந்து கரிஷ்மா கபூருக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அடுத்தடுத்த படங்கள் பெரிய பெரிய ஹீரோக்களோட நடிக்கிறாங்க, பெரிய புகழும் கிடைக்குது. டக்கு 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 டக்குன்னு அந்தஸ்துக்கு வராங்க. இதை தான் நீங்கள் எங்கேருந்து வந்தவங்க அப்படின்ட்டு வந்து அந்த முன்னாள் கணவர் sanjay kapoor இறந்து போனவர் அதை தான் குத்தி காமிச்சிருக்காரு. அப்படி ஒரு பெரிய லைம்லைட்டில் வரும்பொழுது அஜய் தேவ்கானுக்கும் கரிஷ்மா கபூருக்கும் ஒரு லவ் ஓடிக்கிட்டு இருக்கு. பாலிவுட் முழுக்க வந்து பத்திரிகைகள், அப்பெல்லாம் பத்திரிகைகள் பயங்கரமாக எழுதிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் வந்து ரகசிய திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு, இல்லை லிவிங் டுகெதர்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்போ ஒரு பெரிய விஷயம் லிவிங் டுகெதர்லாம் வந்து இதெல்லாம் பேச ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஆயிடும். திடீர்னு அஜய் தேவ்கான் வந்து கஜோலை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த மீடியாக்களே பரபரப்பாக்குறாங்க. இவங்களுக்கு வந்து யார், கரிஷ்மா கபூருக்கு அது ஒரு பெரிய காதல் தோல்வியாக மாறுது. இந்த சினிமாக்காரங்களே எப்படி தான் வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஹீரோக்களே எப்படி தான் சும்மா வந்து திரைப்படத்தில் எப்படி நடிக்கிறவங்க நிஜத்தில் அப்படி கிடையவே கிடையாது, துரோகிகள். அவங்கெல்லாம் வந்து என்னன்னா சமயம் நமக்கு கிடைச்சா அவங்கள யூஸ் பண்ணிட்டு தூப்பு குப்பைத்தோட்டில் போடுற மாதிரி போடக்கூடியவங்க. டேரிங்காக ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அஜய் தேவ்கான் அதை பற்றி எதையும் கவலைப்படல. அது ஒரு கட்டத்தில் மனசு நொந்து போறாங்க. அபிஷேக் பச்சனோட சேர்ந்து karishma kapoor நடிக்கிறாங்க. நடிக்கணும் அந்த பேர் பெரிய அளவில் பேசப்படுகிறது. ரெண்டு பேருக்கும் லவ்ன்ற ஒரு விஷயம் வருது. அதை வந்து என்னன்னா அமிதாப் குடும்பம் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. குறிப்பாக ஜெயா பச்சன் முடியவே முடியாதுன்றாங்க. அவங்களும் அதான் சொல்றாங்க, உன் ஸ்டேட்டஸ் என்ன, உன் தகுதி என்ன, நீ எங்கிருந்து வந்திருக்கிற, எங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அமிதாப் அப்படின்னா எப்படியாப்பட்ட ஒரு ஃபேமிலி அப்படின்னாங்க. அபிஷேக் வந்து ஒத்த காலில் நிற்கிறார்.
கட்டினா அந்த பொண்ணை தான் கட்டுவேன் அப்படின்னு ஒரு காலத்தில் அமிதாப் பச்சன் ஓகே சொல்றாரு. என்ன இருக்குது ஓகே அப்படின்றார். ஜெயா பச்சனும் சொல்றாரு, நீ ஒரு நடிகை தானே அப்படின்றாரு. ஒரு அரை மனதோட, யாரு அபிஷேகோட அம்மா ஜெயா பச்சனுக்கு ஒரு அரை மனதோட இதை ஒத்துக்கிறாங்க. நிச்சயதார்த்தமும் நடக்குது. நிச்சயதார்த்தம் நடத்து சில நாட்களில் இல்லை சில மாதங்களில் என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த திருமணம் அப்படியே முறிவாகுது. அவர் அப்புறமா தான் ஐஸ்வர்யா ராய், உலக பேரழகி ஐஸ்வர்யா ராய் திருமணம் பண்ணிக்கிறார். அந்த ஃபேமிலி ஒட்டு மொத்தத்துக்கும் அவ்வளோ மகிழ்ச்சி ஆயிடுது. குறிப்பாக ஜெயா பச்சனுக்கு பெரிய மகிழ்ச்சி ஆயிடுது. ஏன்னா கரிஷ்மா கபூரை விட உலக அழகி அப்படின்ற ஒரு விஷயம் ஐஸ்வர்யா ராய் அப்படியாப்பட்ட ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு வேர்ல்டு ஐகான். அவங்க வந்து எங்க வீட்டு மருமகளா வரத்துல எங்களுக்கு பெரிய இதுன்னு சொல்லி ஏறக்குறைய கரிஷ்மா கபூரை வெறுப்பேற்றுற மாதிரியான ஒரு விஷயம் பண்றாங்க. அதில் தான் நொந்து போன பிறகு சஞ்சய் கபூர், அந்த முன்னாள் கணவருடைய அந்த ஒரு நட்பு, அந்த காதல், இதெல்லாம் வருது. திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணி இந்த முடிவாயிடுது. இப்படி முடிவான இந்த விஷயத்துல இந்த குழந்தைகளை வச்சுக்கிட்டு ஒரு 70 கோடி ரூபாய் வாங்கியாச்சு. மாதம் 10 லட்ச ரூபாய் பணம் பிள்ளைகளுக்கு வரா மாதிரியான ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அமௌண்ட்டும் வந்துகிட்டு இருக்கு. மும்பையில் ஒரு வீடும் இருக்கு. இதை தாண்டி இந்த 30,000 கோடி சொத்து இருக்கு இல்லைங்களா, இதில் பங்கு கிடைக்குமா அப்படின்ற சட்ட ஆலோசனை வல்லுநர்களும் கேட்குறாங்க. இவ்வளோ பேராசை பிடிச்சவளா நீ அப்படின்னு அந்த மூன்றாவது மனைவி பிரியா வந்து கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இதையெல்லாம் தாண்டி பல சட்ட வல்லுநர்கள் இதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றாங்க. வந்து பாருங்க, இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சாதாரண நிலையிலிருந்து தொடங்கிய ஒரு வாழ்க்கை, ஒரு நடிகையுடைய வாழ்க்கை, நீங்க யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் சொல்லவே முடியாது. ஒரு சின்ன வயசுல அப்பா ஓடி போயிடுறாரு. ஒரு அம்மா 2 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு பிழைக்கிறதுக்காக பாம்பே வராங்க. பாம்பே வந்த பிறகு ஒரு மகளை வந்து எப்படியாவது பாலிவுட் சினிமாவில் சின்ன சின்ன கேரக்டர் கிடைச்சாலும் போதும், அது போதுன்றாங்க. ஆனால் இயற்கையும் இறைவனும் சேர்ந்து அதிர்ஷ்டமும் சேர்ந்து அவளை ஒரு பெரிய நடிகையா மாத்துது. அந்த நடிகை 2 நடிகருடைய காதல் தோல்விக்குள்ள போய் ஒரு நிச்சயதார்த்தத்திலிருந்து முறிவாகி ஒரு பெரும் தொழிலதிபருக்கும் மனைவியாக மாறி 2 பிள்ளைகள் பெற்று அந்த தொழிலதிபர் இறந்து போய் அதில் ஒரு பெரும் தொகை சொத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பொழுது, காலம் ஒரு மனிதனை எங்க வேணாலும் எடுத்து போய் சேர்க்கும். அந்த சேர்க்கிற இடத்துல நம்ம கட்டியா பிடிச்சிக்கணும். அதே சமயத்துல அதுக்காக வந்து சில தோல்விகளும் சில பழிகளும் சில இதுவும் வரும். அதுக்கு சோர்ந்தும் போயிடக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் சொல்லுகிற ஒரு விஷயம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.